Surya vizhigal YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய அரசியல் கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு நம்முடன் வருகை தந்து ஆஹ், திரு ஷேக் நூதீன் அவர்கள் பல பொறுப்புகளில் வகித்தவர், பல அரசியல் நுணுக்கங்களை தெரிந்து வைத்திருப்பவர். அருமை சகோதரர் ஷேக் நூதீன் அவர்கள் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் மாவட்ட செயலாளர், தமிழ்நாடு பாண்டிச்சேரி வக்புக்கு சொத்து மீட்பு குழு மாநில செயலாளர் மற்றும் ஆஹ், நிபுணர் அவர்கள் நம்முடன் இணைந்து இன்றைய அரசியல் கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கான விளக்கங்களை கொடுத்து நமக்கு தொகுத்து வழங்க இருக்கிறோம். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய அரசியல் கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு நம்ம போயிட்டு ஆஹ், ஷேக் நூதீன் அவர்களை வந்து கலந்துரையாடல் பண்ணுவோம். வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
ஆஹ் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன். இன்றைய அரசியல் கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
வணக்கம்.
வணக்கம்.
வாழ்த்துக்கள்.
இன்றைய அரசியல் சூழ்நிலை எப்படி சார் இருக்கிறது?
இன்றைய Surya vizhigal YouTube சேனலுக்கு இன்றைய அரசியல் கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு கலந்து கொள்வதை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய அரசியல் களம், தமிழக அரசியல் மிகவும் ஒரு பரபரப்பான சூழ்நிலையில் தான் நிலவுகிறது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலை முன்னோட்டமாக அனைத்து கட்சிகளும் இப்போது அதற்கான பணிகளை தொடங்கிவிட்டார்கள். மற்றொன்று, புதிய கட்சிகளை உதயமாக செய்து அவர்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொண்டு எப்படியாவது முதலமைச்சரை நாற்காலியை பிடித்து விடலாமா என்று நினைக்கிறார்கள்.
Okay sir.
அப்படி இருக்கின்ற ஒரு பரபரப்பான சூழ்நிலை. மற்ற மாநிலங்களிலும் தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழகத்தின் திராவிட அரசு, மாடல் அரசு இவையெல்லாம் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இதை தொடர்ந்து தற்போது புதிதாக தமிழகத்தில் நடிகராக வலம் வந்த விஜய் அவர்கள் ஒரு புதிய கட்சியை தொடங்கி ஒரு மாமா மாநாட்டை நடைபெற்று இன்று ஒரு பேசும் பொருளாக உருவாகி இருக்கிறார். இப்படி விறுவிறுப்பான அரசியல் இன்று தமிழகத்தில் அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற ஆளுங்கட்சியும் தொடர்ந்து முதலமைச்சராக வேண்டும் என்ற எதிர்கட்சியும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்ப என்ன ஒரு விஷயம் சொன்னா தமிழ்நாட்டில் நடக்குதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அரசியல் என்பது நாலு படத்தில் நடித்தால் உடனே முதலமைச்சர் ஆயிடலாம் என்ற கனவோட தான் இன்று அரசியல் இருக்கிறது தமிழகத்தில்.
நடிப்புக்கு வர்றதுக்கே அரசியல் ஒரு அரசியல்வாதி ஆயிட்டு சிஎம் சீட்டை பிடிச்சலான்ற அந்த நோக்கத்தோடய வராங்களா?
தாராளமா அதுதானே இன்னைக்கு நடக்குது. நயத்து கட்சி ஆரம்பிச்சு ஒரு மாநாடு நடிச்ச உடனே
அப்ப நம்ம நடிக்கணும் அப்படின்றதெல்லாம் வரல, நடி நடிக்கிறாங்க.
நடிக்கிறாங்க. நடிச்சாங்கன்னா பணத்துக்காக தொழில் பண்றாங்க.
ஆனா அவருடைய பின் இது வந்து நம்ம எப்படியாவது சிஎம் ஆயிடணும் அந்த நோக்கத்திலேயே வராங்களா?
ஆமா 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 உடனே சிஎம் ஆயிடணும், ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிடணும், ராஜாவாயிடணும் தான் பாக்குறாங்க. தவிர அந்த மக்கள்கிட்ட போய் நம்ம களப்பணி செய்து அவங்களுடைய ஆதரவு பெற்று அவங்களோட வாக்குகள்லாம் பெற்று முதலமைச்சர் ஆகணுன்ற நீ இது கிடையாது.
ஆஹ்
பணம் இருந்தால் போதும், அரசியல் குதித்து விடலாம், நாலு படத்தை நடித்து விடலாம். தமிழக மக்கள் வந்து ஒரு இழுச்சி வகையா இருக்கிறார்கள்.
நடிகர்களை வந்து எப்படியாவது சிஎம் ஆக்கிடுவாங்க.
நடிகரான உடனே அவங்க பின்னாடி போய் மயங்கி ஊந்துடுறாங்க. அரசியல் என்பதற்கு எதுவுமே தேவையில்லை, எந்த படிக்கட்டும் தேவையில்லை. உங்களிடம் பணம் இருந்தால் நீங்களும் அரசியல்ல இருந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சு நீங்களும் முதலமைச்சர் சீட்டு பிடிக்கலாம்.
ம்
என்னிடம் பணம் இருந்தால் நானும் ஒரு முதலமைச்சர் சீட்டு பிடிக்கலாம் கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள்.
ஆஹ் அப்படி சொல்லுங்க.
புரியுங்களா?
ம்
அப்படி இருக்கும்போது அது வந்து மக்கள் வந்து ஒரு
அரசியல் வந்து சார் ஒரு சிறு தொண்டன் தொண்டன் வந்து படிப்படியா ஆரம்பிச்சு ஒரு மக்கள் மத்தியில வந்து நல்ல பேர் எடுத்து அப்புறம் தான் அரசியல் வருவாங்க.
உம்
ஆனா இப்ப என்னன்னாக்கா நாலு படத்துல நடிச்சு ஃபேமஸ் ஆன உடனே அரசியல் வராங்க.
அரசியல் வந்துடுறாங்க. அப்படி இருக்கும்போது விஜய் விஜய் வந்து என்ன பாத்தீங்கன்னா தமிழகத்துல நடிகராக வந்து டாப் லீடரா ஒரு நடிகரா இருக்கிறாரு.
அப்படி இருக்க நம்ம விஜய் பத்தி என்ன சார் சொல்ல வரீங்க?
அவர் சம்பளமே இருநூத்தி இருபது கோடி இருநூத்தி முப்பது கோடின்னு ஒரு மாய பிம்பத்தை உருவாக்கி அவர் அரசியல தள்ளி விட்டார்கள். அரசியல வந்து பின்புலமா தள்ளி விட்டதா நான் பாக்குறேன்.
ஓகே, அப்ப அவரு சுயமா சொந்தமா அவருடைய மக்களுக்கு நல்லது செய்யணும்ன்ற எண்ணத்துல வரல.
சொந்தமா வர மாதிரி எனக்கு ஒண்ணும் தெரியல.
அவரு
நல்லது செஞ்சானா ஆட்சி அதிகாரத்தை வந்து சிஎம் ஆகுறாரு, எதிர்கட்சி ஆகும்போது நல்லது செய்யறாரு, சரி அது வேற கதை. ஆனா இது வரைக்கும் நடிகரா இருந்து மக்கள்கிட்ட போய் நற்பணி செய்யற மாதிரி எனக்கு ஒண்ணும் தெரியல. அவங்களுக்கு ரசிகர்கள் கூட அவர் வந்து தன்னுடைய பணத்தை கொடுத்து அந்த ரசிகர்களுக்கு என்னென்ன உதவி செஞ்சா கூட நமக்கு தெரியல.
தன்னுடைய ரசிகரையே அவர் வந்து சரியான முறையில ஆதரவு தரல.
தர சில பேர் தராங்க, சில பேர் தரல. அத விஜய் வந்து அவங்களுடைய ரசிகர் பட்டாளத்தை வச்சு இன்னைக்கு ஒரு அரசியல பின்பத்தை துவக்கி இதை வச்சு ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கலாம்.
இல்ல, இவர் விஜய் பத்தி தான் நம்ம பேசுறோம். ஒரு கூட்டத்தை காட்டியிருக்கிறாரு.
நினைக்கிறாரு. அவரே வந்து இந்த மாநாட்டுல டிக்ளேர் பண்ணது கூட நீங்க பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, திராவிடத்தையும் நான் எடுக்கிறேன், தமிழ் தேசியமும் எடுக்கிறேன். ஆனா தமிழ் தேசியமும் திராவிடத்தையும் எப்படி அவரு ரெண்டும் சேர்ந்து ரெண்டு கண்களா பாக்குறாரு எனக்கு ஒண்ணும் விளங்கல, புரியுங்களா?
ம்.
திராவிடம் இல்லாமல் தமிழ் தேசியம் இல்லாமல் யாரும் அரசியல் தமிழ்நாட்டில் பண்ண முடியாதுன்னு தெளிவா அவருக்கு எழுதி கொடுத்துருக்காங்க. அவர் பின்புலம் வந்து யார் பாத்தீங்கன்னா பிஜேபி தான் இயங்குது.
ம்.
அவர் வந்து சமீபத்துல பாத்தீங்கன்னா அவர் மாநாடு நடத்திட்ட பிறகு பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அவரோட கட்சி வந்து டெல்லியில ரிஜிஸ்டர் பண்ணது கூட பின்புலத்தை பிஜேபி தான் இருக்கிற மாதிரி தான் பல ஊடகங்கள் வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
மாநாடே அவங்க தான் இப்ப சப்போர்ட் பண்ணி பண்ணியிருக்கிற மாதிரி நீங்க சொல்ல வரீங்க.
தாராளமா தாராளமா வந்து பேக் புலத்துல இருந்து இன்னைக்கு அவர் தான் இருக்கிறாரு. இன்னைக்கு கூட டெல்லியில போய் பாத்தீங்கன்னா அண்ணாமலையை வந்து சந்திச்சு இருக்கிற மாதிரி எல்லாம் தகவல் வருது, புரியுங்களா? அப்படி இருக்கும்போது விஜய் வந்து ஆஹ் அவருடைய மாநாட்டிலே சொல்லிட்டாரு, அவரு எனக்கு எதிரி யாருன்னு சொல்ல திராவிடத்துல ஒரே ஒரு குடும்பம் தான் சொல்றாரு. அப்ப குடும்ப அரசியல் பண்ணவங்க நம்மளோட எதிரி, பாம்பு ஈம்புன்னு கதெல்லாம் சொல்றாரு.
குடும்ப அரசியல் பண்ற மாதிரி.
மக்கள் எப்படி அதை ஏத்துக்கிற போறாங்கன்னு தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனுக்கு தான் தெரியும் விஜயோட பலம் என்ன என்னன்னு பார்க்க போறோம். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நிலவரத்துல திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஆட்சி, திராவிட ஆட்சி, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவருடைய பணிக்கு சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறதா நான் பாக்குறேன். ஏன்னு சொன்னீங்கன்னா அவர் வந்து எதிரி வந்து தெரிஞ்சுக்கிட்டாரு, நம்மளதான் எதிரியா நினைக்கிறோம் போது அவர் மீண்டும் இப்ப களத்துல இறங்கி அனைத்து மாவட்டத்திலையும் அவங்களுடைய நலத்திட்டங்கள் எல்லாம் எடுத்து போய் சேர்க்கணும், மக்கள்கிட்ட போய் பார்க்கணுன்றெல்லாம் இறங்கி வேலை செய்யறாங்க. எல்லாம்
இப்ப புது புதிய ஒரு தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி உரிமை தொகைகளை கொடுத்து.
உருவாக்குறாங்க, அது வந்து முடிஞ்ச செய்யறாங்க. இதுல என்ன ஒரு விஷயம் பாக்கணும்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இவர் வந்து விஜயகாந்துக்கு இருந்த செல்வாக்கு வேற.
ஆமா,
அவர் வந்து படத்துல நடிக்கும் போதே மக்களுக்கு நல்லா செஞ்சுட்டு வந்தாரு.
மக்களுக்கு நிறைய தொண்டுகள் செய்தவர்.
அதுக்கப்புறம் தான் அவர் அரசியல் குதிச்சாரு. ஆனா விஜய் வந்த ஸ்பீடை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா திடீர் திடீர் திடீர்னு வந்தாரு, திடீர் திடீர்னு யாரோ புஷ் பண்ணி தள்ளி விட்ட மாதிரி தான் இருக்குது. இது கடைசியில பேசின விதம், மாநாடுல பேசின விதமே தெளிவா தெரியுது. என்ன அவர் வந்து இதுலயே என்ன செய்யறாரு, சங்கிங்கன்னா யாருன்னு தெரியல அவருக்கு. என்ன சனாதனம் என்னன்னு தெரியல.
சனாதனம் என்னன்னு தேவை.
சனாதனமா அவங்க சொன்னா நீங்க என்ன பாயாசமான்னு கேக்குறாரு. அப்ப அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா பின்புலத்தை யாரோ இயக்குற மாதிரி கரெக்டா தெரியுது. ஆனா போக போக வெளிச்சத்துக்கு வந்துடும். இப்பயே ஒரு சில விஷயம் வெளிச்சத்துக்கு வந்து போச்சு. பிஜேபி தான் அவர் வந்து அண்ணாமலை கூட இப்ப சொல்லியிருக்கிறாராம் டெல்லியில சந்திக்கும் போது, நம்ம விஜய் வந்து யாரும் வந்து தரக்குறலாம் பேசாதீங்க, அவர் நம்ம ஆள், அவரு நமக்கோசரம் தான் இறங்கி இருக்கிறாருன்ற மாதிரிலாம் தகவல் வருது.
ஆ.
அப்ப இதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம் அவர் எந்த திராவிடத்தை வந்து அவர் பண்ண. திராவிடம் பெரியாரோடைய திராவிடத்தை அவர் எடுக்கிறான்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவரு கோயில்களுடைய கடுமையா பெரியார் எதிர்த்தாரு, வழிபாடை எதிர்த்தாரு. அப்படி இருக்கும்போது அதை நான் வந்து வழிபாடை விட்டுட்டு மீதி எதை எடுப்பேன்னு சொல்லிட்டு சொல்றாரு விஜய் சொல்றாரு.
ம்.
அப்படி இருக்கும்போது தமிழ் தேசியத்தை தூக்கி காமராஜரை எடுத்துக்கிறாரு, அவங்க எடுத்துக்கிற எல்லா லீடரும் எடுத்துக்கிட்டு நாங்க ரெண்டும் ரெண்டு விஷயத்த பார்ப்போம் சொன்னா இது எப்படி பார்க்க போறாரு? சீமான் அதுதான் சொன்னாரு ஆரம்பத்துல, தம்பி விஜய் தம்பி அரசியலுக்கு வரட்டும் வரட்டும் சொன்னாரு.
ம்.
கடைசியில வந்த பிறகு மாநாடு டிக்ளேர் பண்ணும்போது அவர் என்ன செய்யுது, சுடு தண்ணி போட்ட பிறகு இதை ஒண்ணு இந்த பக்கம் நில்லு, இல்ல அந்த பக்கம் நில்லு, நடுவுல லாரி சாவுன்னு சொல்றாரு.
ம்.
அப்ப ஏன் அவர் சொல்றாருன்னா, தமிழ் தேசியத்தை எடுத்திருந்தா சீமான் வந்து தமிழ்நாட்டுல அரசியலுக்கு கால் ஊன்னாரு. அப்ப இருக்கும்போது அவர்கிட்ட ரசிகர்கள் எல்லாம் விஜய் தூக்கின்னு போயிட்டாரு, அவருக்கு ஒரு பதட்டம், பயம்.
ம்.
அப்ப அந்த பயத்துல என்ன செய்யறாருன்னு இப்ப வளர்றாரு அவரு.
தமிழ் தேசியமும் திராவிடமும் சேர்ந்து பண்ணணும்னு சொன்னா அதுக்கு அனுபவம் வேணுமா இல்லையா?
ம்.
விஜய்கிட்ட என்ன அனுபவம் இருக்குது? படத்துல நடிச்சாரு. அதே நான் என்ன நினைக்கிறேன்னா, அவருக்கு வந்து இந்த அளவுக்கு மா ஒரு படத்துக்கு இத்தனை லட்சம் ரூபாய் கொடு, கோடி ரூபாய், இருநூறு கோடி, இருநூத்தி ஐம்பது கோடி வரைக்கும் அவர் கொடுக்குறாங்கன்னு சொன்னா அதுவே பின்புலத்துல யாரு இயக்குறாங்க தான் நான் நினைச்சுட்டு இருக்கிறேன்.
ம்.
ஏன் சொன்னீங்கன்னா, அந்த அமரம் படம் பாத்தீங்கன்னா சொன்னீங்கன்னா, இப்ப சமீபத்துல வந்தது அமரம் படம், இப்ப ஓடி இருக்குது இருந்துச்சுல, சிவகார்த்திகேயன் நடிச்ச படம்.
தீபாவளி ரிலீஸ்
அதுல வந்து இஸ்லாமியர்களை வந்து காஷ்மீர் மக்களை வந்து தீவிரவாதிகளா வந்து அதுல காட்டுகிறதால அதெல்லாம் நம்மளாம் நிறைய எதிர்த்தோம்.
வச்சிருக்காங்க.
அந்த ரிலீஸ் ஆகும்போது நம்ம இதெல்லாம் எதிர்த்தோம், அது அந்த படத்தை எதிர்த்தோம்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது இப்ப இந்த எதிர்த்ததால இஸ்லாமியர்களை வந்து வச்சு படம் எடுத்ததால இப்ப சிவகார்த்திக் வந்து இருபத்தஞ்சு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கி வந்து இப்ப இந்த படத்துக்கு அப்புறம் அவருக்கு ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாய் சம்பளம், முப்பது கோடி ரூபாய் சம்பளம் ஒரே டைம்ல ஏறுது இந்த அமரம் படத்துக்கு அப்புறம்.
அப்படியா?
அப்ப இதுல இருந்து தெரியுதையா, படம்னாலும் இஸ்லாமிய தீவிரவாதியை காட்டணும், அரசியல் இல்லைனாலும் இஸ்லாமியர்களை வாங்க வாக்கு வாங்கணும், ஆனா இஸ்லாமியருக்கு எதுவும் செய்யக்கூடாது.
ம்.
இன்னைக்கு அரசியல் வந்து இப்படிதான் நகர்ந்தது, நகர்த்து இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இப்ப எங்க பார்த்தாலும் வருஷம் வருஷம் மழை பெய்யுது. இப்ப மழை செய்ய மழை வந்து இப்ப அங்கங்க பெய்யுது, பருவ மழை பெய்யுது ஆரம்பிக்குது.
பருவமழை பெய்யுது.
ஒரு வாரமா அங்கங்க நடக்குது. ஒரு பத்து மாவட்டம், அஞ்சு மாவட்டம், ரெண்டு மாவட்டம்னு வானிலை சொல்றாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி போறாங்க. இவங்க வந்து எங்கெங்க தண்ணி நிக்குதோ மோட்டர் எடுக்கிறாங்க, படகை கொண்டாடுறாங்க, அங்கங்க அலர்ட்டா இருங்கன்னு சொல்றாங்க. எந்த அரசாங்கம் தான் இதான் செய்யுது.
நிரந்தரமான ஒரு தீர்வு செய்யல.
இப்ப நிரந்தரமா தீர்வு செஞ்சாங்கன்னா அவங்க சம்பாதிக்க முடியாத சூழ்நிலை தான் இருக்குது.
ஒவ்வொரு பருவமழைக்கும் அவங்களால பணம் பார்க்க முடியாது.
பணம் பார்க்க முடியல. ஏன்னா மோட்டரு, படகு, அது இதுன்னு இந்த கணக்கை காட்டலாம் வருஷம் வருஷம். நான் ஒரே டைம்ல ஒரு குட்டையை தண்ணி நிக்குதுன்னா அதை எடுத்துன்னு போய் நேரா போய் வாய்க்கால சேர்த்து விட்டு ஒரு தீர்வு ஏற்படுத்தும் முடிச்சிடலாம்.
அது அன்னையோட அந்த வேலையை முடிச்சிடலாம்.
ஆனா எந்த அரசாங்கமும் அதை செய்ய மாட்டேது.
ஆனா அதை முடிக்கல.
அது அதிமுக
அந்த அப்போதைக்கு அந்த தண்ணியை எப்படி மோட்டர் வச்சு அந்த இடத்துல நிக்காத அளவுக்கு அதை பராமரிப்பு பண்ணணுன்றது.
பண்ண மாட்டாங்க. அது ஒரே டைம்ல ஒரு செலவுல பண்ணிட்டாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு நிரந்தர தீர்வு ஆயிடும்.
ஆமா, பணம் கிடைக்காது, தொந்தரவு.
ஆனா அது பண்ண மாட்டாங்க. ஏன்னு சொன்னீங்கன்னா மழை பெய்யணும், இவங்க ஓடி போய் நிவாரணம் கொடுக்கணும், அவங்களை தங்க வைக்கணும், முகாம் நிறுத்தணும், ஒரு மாய தோற்றத்தை உருவாக்கி இதே போலயே பண்ணி நிற்கிறாங்க.
ம்.
சமீபத்துல கூட ஒரு நம்ம பேஸ்புக்ல பாக்குறோம், இந்தாண்ட ரோடு இல்ல, அந்தாண்ட ரோடு இல்ல, நடுவுல மட்டும் ரோடு போட்டுச்சாங்க.
ம். ம்.
என்னன்னு கேட்டா எல்லாருக்கும் கொடுத்த கமிஷனுக்கு மீதி இருந்தது தான் நாங்க இந்த ரோடு போட்டுருந்தோம்.
அப்ப பண்டு ஒதுக்குனா அவங்களுக்கு கமிஷன் என்ன இவ்வளவு இவ்வளவு அமௌண்ட் பிரிச்சிருக்காங்க.
அது அப்படியே இருக்குது. இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து விஜய் வந்தாருன்னா இதெல்லாம் என்ன செய்ய போறாரு எனக்கே தெரியல.
பிரிச்சுட்டு ஆ
வருவாரா வர மாட்டாரு, அப்புறம் மக்களுடைய அது முடிவு. அது நம்ம ஒண்ணும் சொல்ல போறது இல்ல. நல்ல விஷயம் செஞ்சுட்டு வந்தா மக்கள் ஆதரவு தர போறாங்க. படத்துல நடிச்சேன்னா அது சம்பளம் வாங்குற நீ, இதுல என்ன மக்கள்கிட்ட சேவை இருக்குது?
ம்.
இது என்ன மக்களுக்கு சேவை? நடிக்கிற அது ஒரு தொழில், அவன் நடிப்பு வந்து ஒரு தொழில். அதை ப- படத்தை நடிக்கிறாங்க, அதை ரிலீஸ் பண்றாங்க, மக்கள் பாக்குறாங்க, அந்த பணத்துக்கு வாங்குறீங்க. இதுல எப்படி நீங்க வந்து நீங்க இதுக்குள்ள வந்து உட்காந்துட்டு சேவை செய்யற மாதிரி ஒரு பாவனை. அந்த ரசிகர்கள்லாம் நான் கேட்கறேன், தயவு செஞ்சு படம் படத்தை பாருங்க. படம் படத்தை தானே பார்க்கணும். இரநூறு ரூபாய் டிக்கெட்டு முன்னூறு. ஆனா நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த ரமண படத்தை கூட காட்டுவாங்க. விஜயகாந்துக்கு வந்து சொல்லும்போது அந்த போலீஸ்கார் பேசுவாரு, ஒரு ஆளோட தமிழ்நாட்டு மக்கள் வந்து பாசம் வச்சுட்டாங்கன்னா உயிர் போனாலும் அவங்க மறக்க மாட்டாங்க, விட மாட்டாங்க. அந்த மாதிரி ரசிகரா இருந்துட்டு போய் பாசம் வச்சுட்டு அவருக்கு போய் தலைவரா போய் தூக்கி போய் சிம்மாசனம் உட்கார வைக்கிற மாதிரி பாக்குறாங்க. அது வேறு இது வேறு புரிய மாட்டுது. அரசியல் வந்து நமக்கு சேவை செய்யறதுக்காக வரவங்களும் தெரிய மாட்டுது.
நடிப்பு வேற, அரசியல் வேற.
நடிப்பு வேற அரசியல் வேறன்னு பிரிக்க தெரியாத தமிழக மக்கள் தவிக்கிறாங்க இன்னைக்கு. அதுவும் இப்ப இருக்கிற இந்த இளைஞர்களை வந்து சுத்தமா சொல்லவே சொல்லாத நிலவரம் இருக்குது இப்ப.
ம்.
இதெல்லாம் எப்படி மாறப்போகுது, அடுத்த ஜெனரேஷனுக்கு இது எப்படி எடுத்து போய் சேர்க்க போறோம்னு நமக்கும் தெரியல. கவலையா இருக்குது இந்த இளைஞர்கள்லாம் பார்க்கும்போது.
ம்.
கொஞ்சம் சிந்திச்சு நிதானமா அரசியல் என்பது என்ன, அதோட ஆழம் என்ன,
அரசியல் என்றால் என்ன, அரசியல் இந்த தலைவர் வந்தாக்கா நாட்டு மக்களுக்கு நல்லது யார் செய்வாங்க அப்படின்னு புரிஞ்சுக்க தெரியல.
முன்னேற்ற முன்னேற்ற பாதையில எடுத்தும் போவாங்களா, நமக்கு வந்து இருக்கா
இவருக்கு அந்த நாலேஜ் இருக்கா, இவர் ஏற்கனவே அதெல்லாம் செஞ்சிருக்கிறாரா, அது போல ஏதாவது தொண்டர்களையாவது நான் வழி நடத்தி இருக்கிறாரா பார்க்க மாட்டேன்.
இருக்கு பார்க்க மாட்றாங்க இதெல்லாம் ஜனங்க. அதனால வந்து இன்னைக்கு இப்படி எல்லாம் போயின்னு இருக்குது. மேல்கொண்டு நாட்கள் போக போக தான் என்ன செய்வோம்னா எப்படி நகருதுன்னு தெரியாது, எத்தனை கூட்டணி அமைய போகுதுன்னு தெரியல.
அப்ப உங்களுடைய கருத்து இதுல வந்து என்ன தெரிய வருதுனாக்கா, முழுக்க முழுக்க வந்து பாரதிய ஜனதா தான் வந்து விஜய வந்து அரசியல் களத்தை தள்ளி விட்டுருக்குறாங்கன்னு நான் சொல்றேன்.
தள்ளி விட்டுட்டு பின்புலமா இயக்குறாங்கன்னு தான் நான் சொல்லுவேன்.
பின்னாடி வந்து அவங்க எல்லா சப்போர்ட்டும் பண்றாங்க பண்றாங்க அப்படின்னு தெளிவா தெரியுது.
ஆமா, சப்போர்ட் பண்றாங்க, அதுல வந்து தெளிவா தெரியுது. ஆனா விஜய் வந்து இப்ப எல்லா மாவட்டத்திலயும் இப்ப சுற்றுப்பயணம் போய் வலுப்படுத்தணும் சொல்லிட்டு கூட இப்ப தருமபுரி ஒரு மாவட்டத்துல கூட இப்ப அந்த மாவட்ட பொறுப்பாளர் வந்து கூட்டத்தை போட்டாங்க. அஞ்சு தொகுதியில விஜய் வந்து அந்த அஞ்சு தொகுதியை செலெக்ஷன் பண்ணி தருமபுரியில நிக்கிறதுல கூட செய்தி நம்ம பாக்குறோம்.
ம்.
நான் என்ன சொல்றேன்னா, கட்சி ஆரம்பிச்சீங்க, ஒரு மா ஒரு மாநாடு போட்டீங்க, மக்களுக்கிட்ட போய் என்ன ஏது சொல்லி பேசு. நீங்க வரும்போதே ஒரு முதலமைச்சர் கூட இல்லாத ஒரு படையை வந்து நீங்க கூட்டுக்கிட்டு பின்னாடியே வர்றீங்க. அப்ப எப்படி நாங்க சர்வ சாதாரணமா ஒரு நடிகர் குஷ்பு கூட தான் அவ்வளவு கூட்டம் கூடும்.
ஆமா, கோயில் கோயில் கோயிலே கட்டுறாங்க.
என்ன குஷ்புக்கு சிலையே வச்சாங்க, கோயிலே கட்டினாங்க, ஆஹ் கட்டுறதுக்கும் போயிட்டாங்க. நடிகர் இருந்து வேற, அது அப்படியே ஓட்டு வாங்கிட்டு நம்ம அரசியல்ல உட்கார்றது வேற. அது எம்ஜிஆருக்கு தான் அது வந்து பொருந்துச்சு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். இவருக்கு எப்படின்னு தெரியல. ஆஹ் வருங்காலத்தில் தான் நம்ம இதை பத்தி பேச முடியும்.
ம்.
இதோட சூழ்நிலை வந்து இன்னைக்கு இருக்கிற நகர்வு வந்து அரசியல் வந்து பரபரப்பா தான் போய் நிற்குது.
ம்.
முன்கூட்டியே அவங்கவுங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனுக்கு ஒர்க்கு அனைத்து கட்சியும் இப்பயே என்ன செஞ்சிட்டாங்கன்னா ஆஹ் அவங்கவுங்க பொறுப்பாளர் போடுறது, வார்டு பொறுப்பாளர் செய்யறது, இந்த இப்ப பதினெட்டு வயசுக்கு பூர்த்தி ஆனவங்களுக்கு வந்து வாக்குகளை சேகரிக்கிறது, இப்படிலாம் சில விஷயங்களை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க.
எலெக்ஷன். ம்.
அந்த வாக்குகளை வந்து தக்க வைக்கணுன்றதுக்காக அனைத்து கட்சியும் இன்னைக்கு எலெக்ஷன் நோக்கி பயணம் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால வந்து காலங்கள் போக போக தான் நம்ம வந்து அடுத்த கட்டத்தை நம்ம சொல்ல முடியும்.
ம்.
புரியுதா? இதுதான் இன்றைய நிலைமை.
ம்.
அரசியல் என்றது வேற, நடிகர் என்று வேற என்பது தமிழக மக்கள் நன்றாக புரிந்து செயல்பட்டாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும்.
நடிகர் வேற, நடிப்பு நல்ல தெளிவா புரிந்து புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும்.
என்ன இதுதான் நம்முடைய கருத்தாக இருக்கிறது.
ஓகே, சிறப்பாக இன்றைய அரசியல் கேள்வி பதில் நிகழ்ச்சியினை தொகு இன்று முதல் ஆரம்பித்து தொகுத்து நல்ல கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி தெரிவித்துக் கொண்டு, மக்களாகிய நீங்கள் நேயர்கள் அனைவரும் இதுக்கு நல்ல சப்போர்ட்டும் ஆதரவு கொடுக்குமாறு உங்களை தாய்முடன் இந்த Surya vizhigal YouTube channel மூலமாக கேட்டுக்கொள்கிறேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்த்துக்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay sir.
Okay.
Okay.